வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலை நேற்றைக்கு திருச்சியில் பாஜக சார்பில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுக்கூட்டம் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இது முதல் கூட்டம் தான், இன்னும் எட்டு கூட்டம் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த ஒரு கோடி கையெழுத்து வாங்குறாங்கல்ல, அதுக்காக ஒவ்வொரு மண்டலம்
இல்லை, எட்டு கூட்டம் அப்படின்னா அந்த இதில் தான் சொல்லுவாங்க, இலவுக்கு எட்டுக்குன்னுவாங்க. எட்டா நான் எட்டுக்கு வைக்கிறேன் வாங்க அப்படின்னு. அதனால் இது இலவா இலவு கூட்டமாக நடத்துகிறாங்க. என்ன எட்டு எட்டா எட்டு நம்ம எட்டா பிரிக்கிற மாதிரி கூட்டம் நடத்துறதுக்கு இந்த இதுக்கே கூட்டம் வரல, இவங்களா கத்திக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னு சொல்லி அதுவும் மிரட்டி வர வச்சுருக்காங்க.
எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கன்னு.
பதவி வாங்கினவங்களாம் பத்து பேரோட வரணும் அப்படின்னு, இல்லைன்னா தூக்கிடுவேன்னு சொல்லி தான் கூப்பிட்ருக்காங்க. அவங்க ஏதாவது வீட்டில் இருந்தவன் போனவன், தெருவில் நின்றுருந்தவன், ஞாயிற்றுக்கிழமை படத்துக்கு போனவன் எல்லாத்தையும் காசை கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
இல்லை அந்த எட்டு க்ரௌடும் அப்படியே எட்டு கூட்டத்துக்கு வருமா? அப்போ அதே டீம் தானே?
ஆமாம், அப்போ க்ரௌடை பார்த்துருப்பாங்க. சரி ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னா எட்டு கூட்டத்துக்கு கூட வந்துடுறியா அப்படின்ட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், வேற என்ன.
இல்லை இப்போ அதில் நேற்றைக்கு அவர் என்னன்னா அண்ணாமலை பேச ஆரம்பிச்சதும் கூட்டம் கலையிறத வீடியோ எடுத்த வீடியோகிராஃபரை போய் பிஜேபிக்காரங்க அடிச்சிருக்காங்க. கேமராவை பிடிங்கி அதில் இருந்ததெல்லாம் டெலீட் பண்ணிட்டு ஒரே பெரும் தகராறு ஆகி போச்சு. கூட்டம் கலையிறது காலி சார் எப்படி நீங்கள் எடுப்பீங்க அப்படின்னு.
இல்லை, அது அவங்க வந்து கூட்டம் இல்லாமல் தானே நடத்துறது எப்போவுமே. அதை வந்து எடுத்து போட்டால் அவங்க வந்து காசு கொடுக்குற கோடி மீடியா வந்து இப்படி தான் கேமரா வைக்கும், இந்த பக்கம் திருப்ப மாட்டாங்க. நீங்கள் பேசுகிறது வைக்கிறது ஏதாவது வேறு கூட்டத்தை கூட பேட்ச் பண்ணி போட்டு அடித்து ஓட்டிடுவாங்க. ஏன்னா காசு வாங்குறாங்க. ஸோ இது கோடி இல்லாத மீடியா வந்து அது உண்மையை எடுக்கும்போது அவங்களுக்கு கோவம் வரத்தானே செய்யும். நான் காசு கொடுத்து எல்லாம் பண்ணுறேன்றோம், நீ வேணுன்னே ஆள் இல்லாத இடத்த எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி அதை தான் அடிச்சிருப்பாங்க. இவங்களே எடுக்கிறவங்க சேஃப்டியாக எடுத்துகிட்டு உடனே வரணும். அவங்க பார்க்குற மாதிரி எடுத்தால் சிக்கல் தானே.
ஆனால் அவங்கள அடிச்சதை வேற டீம் ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் விட்டுட்டாங்க. அது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
ஆமாம், அதுதான் பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் சாராய விற்கிறவனை போய் காய்ச்சறதை வீடியோ எடுத்தீங்கன்னா விட்டுருவான் அவன், கொல்லாம விட மாட்டான். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களும் டுபாக்கூர் தானே. இந்த டுபாக்கூர்கள் எடுக்கும்போது அவங்க டென்ஷன் ஆகி இந்த மாதிரி குலவெறி தாக்குதல் நடத்துகிறதோ சகஜம்தான். இருந்தாலும் மீடியா நண்பர்கள் சேஃப்டியாக இருக்கணுன்றது ஒரு
ஏன்னா பிரிண்ட்டில் இருந்தவங்களே அடிச்சிருக்காங்க, இதையும் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு யாருன்னே தெரியும்.
அவங்களுக்கு இலவு தெரியுமா எட்டு தெரியுமா எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு கூட்டம் இல்லாத எப்படி காமிச்ச, ஒரு தேசிய போராளி, ஒரு இப்போ இந்து தர்ம போராளி, இந்த போராளி அந்த போராளின்னு பத்து பேர் இருக்காங்க.
ம்.
இவங்க முன்னாடியில் இவங்களை போட்டு அசிங்கப்படுத்தினா என்ன ஆகுன்றது தான் பிரச்சனை.
ஏன்னா இது உடனே அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இந்த விக்ரமன் படம் மாதிரி எல்லாம் சேர்ந்து அப்படியே கையை தூக்கி அந்த மாதிரிலாம் போஸ்ட் கொடுக்குறாங்க. அண்ணாமலை நடுவில் அப்படியே கும்பிட்டுட்டு நிற்கிறாரு. இந்த பக்கம் தமிழிசை, இந்த பக்கம் வானதி, ரெண்டு அக்காக்களுடைய ஆசீர்வாதத்தோட
அந்த அக்காக்கள்லாம் வந்து இது கையை தூக்க மாட்டாங்க, தூக்குனா சிக்கலாகி போயிடும். ஏன்னா ஆமாம், வாழ்த்துற மாதிரி தம்பி நல்லா இரு அப்படின்னு.
அவங்க வாழ்த்துறாங்க.
வானதியை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து எதுலேயுமே பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்து என்ன பலன் கண்டிருக்குன்னா எம்எல்ஏ ஆனது தான் ஒரு பலன். தேசிய செயலாளர்னு போட்டாங்க, தேசிய தலைவர்னு. ஒன்றத்துக்கு வேலைக்கு ஆகலை, எந்த கூட்டத்துக்கு கூப்பிடல. நம்ம எதுக்கு போய் வெயில் அலைவான கூப்பிட்டா ஏசி இல்லை ஈவினிங் டைமில் எதாவது கூப்பிட்டா நீட்டாக காரில் போய் உட்காந்துட்டு வந்துடுவாப்புல. இந்த கையை தூக்கு, இதை தூக்கு, அங்கே வா இங்கே வா, வெயிலில் கையெழுத்து வாங்குன்னா அந்த அம்மா வரமாட்டாங்க.
தமிழிசை எதில் வேணாலும் துணிஞ்சு சாக்கடையில் கூட இறங்குவாப்புல, போராட்டத்துக்காக சொல்கிறேன். ஆனாலும் தமிழிசைக்கு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, லைஃப் முடிஞ்சு போச்சு. இனி எதுவுமே தரமாட்டாங்க அவங்க. ஏன்னா நல்லா சம்பாதிச்சு பயங்கர கம்ப்ளைண்ட்டு, கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்கு எங்கே இதில் பாண்டிச்சேரியில். அதுக்கான ஆதாரங்கள் ஆவணங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இப்போ அதனால் அதை தூக்கி போட்டேன். அதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஒழுங்காக கவர்னராக இருந்திருந்ததுன்னா ஏதோ தப்பிச்சு ஓடி இருந்திருக்கும் கொஞ்சம் காலம் பொழப்பு. இப்போ இது ரிட்டையர் ஆகிட்டா கூட அடுத்து எங்கேயா கவர்னராக போட்டிருப்பாங்க. திமிரில் ரிசைன் பண்ணி இந்த அம்மா மினிஸ்டர் ஆகிறேன்னு சொன்னால் தூக்கிட்டாங்க.
இல்லை, இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது அண்ணாமலை இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இருந்த தலைவர்களெல்லாம் ஏற்றி ஹெச் ராஜா, நாயினார் நாகேந்திரன் எல்லாரும் ஏத்துறாரு. முந்தின நாள் தானே நிர்மலா சீதாராமன் சென்னை வரைக்கும் வந்தாங்க. அப்படியே வாங்க மேடம்னு கூப்பிட்டு அவங்கள ஏன் தலைமை ஏற்க வைக்கல?
இல்லை, தலைமை ஏற்கிற வைக்கலைன்னா நிர்மலா சீதாராமன் போராளி கிடையாது. இல்லை, இந்து தர்ம போராளிகள் மட்டும்தான் போராட்டத்தில் இறங்கணும். அந்த அம்மா இந்து தர்மமும் இல்லை, சந்து தர்மமும் கிடையாது. அது வந்து எழுதி கொடுக்குற வாட்சி டெல்லியில் இருக்கும். இங்கே வந்ததுன்னா சாணி எடுத்து அடிப்பாங்க. ஏன்னா வெளியில் மக்கள் வெளியில் அதை உலா விட முடியாது. அந்த நிகழ்ச்சி கூட பிராமணர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி.
உள்ள இருக்க கூட்டம் காலேஜுக்குள்ள.
ரெண்டு பிராமண காலேஜ் இன்டோருக்குள்ளே சின்ன பசங்களுக்கு விவரம் தெரியாதனால என்னத்தையா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு ஓடிடலாம். தொழிலதிபர்கள் மத்தியிலையோ பொதுமக்கள் மத்தியிலையோ வேறு ஏதாவது கூட்டத்தில் பேசினா இது தேங்காய் பண்ணு கதையாயிரும், பட்டர் பண்ணு கதையாயிரும். அதனால் அது வெளியே வர பட்டர் பண்ணுக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கு,
ஆக்சுவலாக அன்னைக்கு காலையில் இந்த பட்டர் பன் மாதிரி ஒரு எம்எஸ்எம்இ கூட்டம் நடந்துச்சு. பட் அது வீடியோக்கள் அது வெளியில வரல.
வெளியே எடுக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் எதையா அவனை கேட்க.
ஜிஎஸ்டி எல்லாம்
நிர்மலா வந்த பூரா பூரா தகராறு நடந்திருக்கு. அதே கோயம்புத்தூரில் வேற ஒருத்தர் லோன் தரலன்னு சொல்லி பெரிய ஏழரை கூட்டினாப்புல ஒரு தொழிலதிபர். அது பெருத்த அவமானமாச்சு.
பேங்க்ல பேச சொல்லுங்க.
பொய்யா சொல்லாத, நீ லோன் தரேன்ற எவன் தர்றான் இப்போ காட்டு, நான் பல தடவை அலைஞ்சிட்டேன்னு சொல்லி அவமானப்படுத்தி விடுது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வரல. அப்புறம் பட்டர் பண்ணை வச்சு ஆப்படிச்சு விட்டாங்க. அது உலகம் பூரா ட்ரெண்டிங் ஆகி போச்சு பட்டர் பண்ணு. ஸோ இப்போ பட்டர் பண்ணுக்கு அப்புறம் வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்கு முந்தா நாள். அதனால் அது போராட்டம் க கலந்துக்கிறாமே அது இப்போ பே பே பேரும் புகழும் அது கிடச்சிரும். அது எதுக்கு இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கணும்? அது வேறு டீம்.
ஏன்னா அவருக்கு அவங்க கூட கேடி ராகவன் போன்றவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் இங்கே காணா. ஏன்னா இப்போ ஹெச் ராஜா ஏறாருன்னா கூட இவருக்கும் ஏன்னா
இல்லை, கேடி ராகவனை வந்து இந்த கூட்டத்தில் எங்கேயும் ஏற்றுறதே கிடையாது. அண்ணாமலை தலைமையிலான பாஜகன்னு இருக்குல்ல, அதில் வந்து கேடி ராகவனை நீங்கள் பார்க்க முடியாது. அவா தலைமையிலான பாஜக இருக்குல்ல, பிராமண ஜனதா பார்ட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது வேற. அது வந்து நிர்மலா சீதாராமன், அப்புறம் வந்து இந்த இந்த தம்பி யார், அந்த மா மாட்டினவன் கேடி கேடி ராகவன், அதுக்கப்புறம் இன்னொரு லேடி இருக்காங்க.
கேடி
அந்த அந்த குரூப்பெல்லாம் வந்து பிராமண ஜனதா பார்ட்டி. இது பாரதிய ஜனதா.
இப்போ ஹெச் ராஜா விருது கொடுக்கும்போது கூட நம்ம கவுன்சிலர் கூட பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க, உமா ஆனந்தன்.
ஆ அதுதான் பிராமண ஜனதா பார்ட்டிலேயும் இருக்கும், இதுலேயும் மெம்பரு, பிஜேபிலையும் மெம்பரு, பிராமண ஜனதா பார்ட்டிலையும் மெம்பரு. அந்த கு கும்பல் வேறு.
ஹெச் ராஜாவுமே ரெண்டுத்துலேயும் இருப்பாப்புல.
ரெண்டுலேயும் இருப்பார். ரஜ இதுலேயும் இருப்பார், அதுலேயும் இருப்பார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்ன்ற மாதிரி. ஆனால் இதையும் பகச்சிக்க மாட்டார், அதுலேயும் பகச்சிக்க மாட்டார். ஆனால் வந்து இந்த பிஜேபியை பொறுத்தளவுக்கு அண்ணாமலை தலைமையிலான பிஜேபியில் பிராமண ஜனதா பார்ட்டியை சேர்ந்தவர்கள் நிர்மலா, கேடி இவெல்லாம் கூப்பிட மாட்டாப்புல. வரந்து வரவும் மாட்டாங்க. வந்தால் நம்ம அவமானப்பட்டு சாகணும்னு சொல்லி வரமாட்டாங்க. ஸோ அது வேறு, இது வேறு. வானதி, தமிழிசை, அண்ணாமலை இந்த குரூப் வேறு, இந்த பிஜேபி வேறு.
அவங்களுக்குள்ளேயும் வேற பிரச்சனை இருக்கும்.
ஆமாம், இருக்கும். அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று இருப்பாங்க. ஆனால் அங்கே பிராமண ஜனதா பார்ட்டியில் வந்து இவங்கள கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து வா அந்த அம்மையார் வந்துச்சுன்னா மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்னைக்கா போய் பார்த்துட்டு வரவேற்றிருக்காப்புல, ரூம்குள்ளே வேணால் போய் சந்திச்சுட்டு வருவாப்புல. நீங்கள் நிர்மலா வர அன்னைக்கு இப்போ அண்ணாமலை எங்கேயுமே போயிருக்க மாட்டாப்புல, எந்த கூட்டத்துலையும் கலந்துக்கிறவும் மாட்டாங்க.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த த உண்டியல்ல போடாதீங்க தட்டில் போடுங்கன்னு சொன்ன அப்ப தூத்துக்குடி வெள்ளத்துக்கு வந்தப்ப கூட இவர் கிளம்பி இந்த பக்கம் கும்பகோணத்துல நான் யாத்திரை போறேன்னு இப்படி போயிட்டாரு.
ஆமாம்,
போவே இல்லை.
அதான் போக மாட்டாப்புல. ஏன்னா நிர்மலாவுக்கு வந்து அண்ணாமலையை பிடிக்காது. அண்ணாமலை வந்து நீ காலை வச்சுட்டு பார்ப்போம், அங்கே டெல்லிக்கு வந்து ராஜாவாக இருக்கலாம், எங்கேயா ஆட்டையை போட்டு இருக்கலாம், தமிழ்நாட்டில் நீ அரசியல் பண்ண முடியாது, பேச முடியாது, பார்த்துடலான்றது தான் அண்ணாமலையோட சவால்.
நேற்றைக்கு அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்றாரு, இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம்னு திமுக சொல்றாங்க, இவங்களெல்லாம் கொண்டு போய் மனநல மருத்துவமனையில காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஜி நானூறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இப்ப அவருக்கு அது பொருந்துமா? இது யாருங்க குத்தி
இல்லை, அவங்க பூரா மனநில அவங்கள சேர்க்க வேணாம், அவங்க அங்கே தானே இருக்காங்க. புரியுதா? அந்த கும்பல் அங்கே தான் இருக்குது. அந்த அட்டாரா கும்பல் தான் நானூறுன்னு சொல்லிட்டு இருந்துச்சு, கடைசியில் இரநூத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து ஆ சார்கோ பார் சாக்கோ பார் அப்படின்னாங்க.
ஆப்கி பார் சாக்கோ பார் சார் சோ பார் நீ
காசை கொடுத்து மீடியாலாம் கூவ விட்டாங்க. அப்படி இருந்து இரநூறுக்கு மேலே தாண்டலை, நூற்றி எண்பது தான் ஆட்டையை போட்டு அது இதுன்னு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ நான் மென்டல் பயலே அவங்கள போய் பேசினேன்.
அதாவது அவர் சொல்றதெல்லாம் அவருக்கே ஆபத்தாகணும் அவர் தெரிஞ்சு பேசுறாரா?
அவருக்கு ஆபத்து இல்லை, ஏற்கனவே அவங்க அங்கேருந்து தான் பேசுகிறாங்க, மணலை காப்பகத்துலேருந்து தான் பேசுகிறாங்களே தவிர அவன் வந்து அவங்களுக்கு என்ன ஆபத்து இருக்குது?
பதினெட்டு நாள்ல இருபத்தாறு லட்சம் கையெழுத்து நாங்க வாங்கியிருக்கோம். அந்த பிஸ்கெட் கொடுத்தெல்லாம் வாங்கினாங்கல்ல, இருபத்தி
இங்கே ஆளை இங்கே கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து உட்கார வச்சு போடுறா கையெழுத்துன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்ட் டைமாக வேலைக்கு சேர்த்துருக்காங்க கையெழுத்து வாங்க போடுறதுக்கு. அப்படி இருந்து அவங்க இருபத்தாறு லட்சம் தான் போட்டிருக்காங்க இவ்வளோ நாளில்.
பதினெட்டு நாள்ல இருபத்தாறு லட்சம் வாங்கியிருக்காங்களா?
ஐயோ,
இந்த எட்டாவது மாநாடு நடக்கும்போது, நேற்று முத மாநாடு திருச்சி, எட்டாவது மாநாடு கடைசி மாநாட்டில் அமித்ஷா வந்து உரையாற்றுறாராம். அதுக்குள்ள நாங்க ரெண்டு கோடி கையெழுத்து வாங்கிடுவோம் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சு.
ம் ரெண்டு கோடி கையெழுத்து எங்கே போய் வாங்குவாங்க என்னன்னு கேட்க. ஏன்னா இப்போ அதாவது இவங்க சொல்கிறதெல்லாம் இப்போ எப்படி வெளியில் நம்புவாங்கன்னு நினச்சி சொல்கிறாங்களா, இல்லை என்ன தான் இவங்க மனநிலைன்னே தெரில. அந்த மாதிரி தான் இருக்காங்க இவங்க. வந்து டாப் வேலையெல்லாம் இருக்காங்க. இவங்களை பற்றி என்னத்த சொல்கிறது?
இல்லை, இப்போ ரெண்டு கோடி பேர் உங்ககிட்ட கட்சி உறுப்பினரே சேர்க்க முடியல, உங்களுக்கு வச்ச ஒரு கோடி இலக்கே வரல.
கட்சி உறுப்பினர் இவன் எவனுக்கு கையெழுத்து போ, இவங்கெல்லாம் கூலிக்கு ஆளை போட்டு கையெழுத்து போட விட்றாங்க. டெய்லி ஒரு லட்சம் கையெழுத்து போட்டால் கூட முப்பது நாளில் முப்பது லட்சம் வந்துடும்னு ஒரு கணக்கு.
ஃபோர்ஜரி கேஸில் சிக்கினவங்க, இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்க.
இப்போ இல்லை யாராவது இல்லை, அது இப்போ ஸ்டூடெண்ட்ஸு வந்து பார்ட் டைமாக போடுறான். டெய்லி இரநூறுவா சம்பளம், கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கணும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். இத்தனாயிரம் கையெழுத்து ஒருத்தன் போடணும் அப்படின்ட்டு அவனாக ஏதாவது ஒன்று கிரி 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 கிறுக்கி விடணும் பேப்பரில் அப்படின்னு சொல்லி தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்படி இருந்து ஃபில்லப் ஆகலை.
பாதி பையன் ஓடி போயிடறாங்க, டீ சாப்பிட வரேன்டா அதோட ஓடி போயிடறாங்க. யாரா இரநூறுவாய்க்கு உட்காந்து சாயந்தரம் வரைக்கும் எழுதிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி போட்ட கையெழுத்தே திருப்பி போட்டு போட்டதே திருப்பி திருப்பி பக்கத்தில் போட்டு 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 மென்டல் பயிலுங்க சைக்கோகள். இதில் பற்றி பேச்சு மென்டல் மைண்ட்.
இல்லை, இப்போ தமிழிசை சொல்கிறாங்க, நான் என் அன்பு தம்பி அண்ணாமலை குப்புசாமி, நான் உங்களை பார்த்து அழைக்கிறேன், தம்பியே வா, தலைமை ஏற்க வா, தமிழ்நாட்டுக்கு
இதென்ன அழைக்கிறது? அதான் ஏற்கனவே தலைமையில் ஏற்று தானே இருக்காங்க.
இல்லை கட்சிக்கு இல்லை நாட்டுக்கு முதலமைச்சராக.
அதான் அப்பா எப்படி ஆப்பு வச்சுருக்காங்க பாருங்கள், அடி சாவடி அடிச்சிருக்காங்க. வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. தமிழிசை வந்து லஞ்சம் வாங்குற வீடியோ ஏதோ அவங்ககிட்ட சிக்கிடுச்சு, ஏதோ ஒன்று மாட்டிடுச்சு. இல்லைன்னா இந்த அளவுக்கு இதுக்கு தம்பிக்கு வந்து வக்காலத்து தான் அமைச்சராக தான் பதவியை ரிசைன் பண்ண ஆளுக்கு வீடியோ தான் மாட்டியிருக்கும். போட்டு காமிச்சிருவேன் பார்த்துக்க, இதை விட்டோன்னு வையும் அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும். ஒழுங்காக அண்ணன் சொல்கிறத கேட்டால் தம்பி வாழ்க, தம்பி வளர்க, தம்பி தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா தூக்கி உள்ளே வைக்கிற மட்டும்லாம் இப்போ வாழ்நாள் அவமானப்பட்டு நீ அரசியலை விட்டு போயிடுவேன்னு காமிச்சிருப்பாங்க. ஐயையோ இந்த வீடியோ அவங்ககிட்ட சிக்கிருச்சா அப்படின்னு அதோட தான் இப்போ இதாக இருக்கும். ஏதாவது இப்போ பணம் கிணம் வாங்குறது அது இது அங்கே இப்போ இதில் பாண்டிச்சேரியில் பண்ண அட்டகாசங்கள் ஏதாவது வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. முடிச்சிருவோம் விட்டோன்னு வை வெளியே யூடியூப்பில் குதறி எடுத்து போட்டுருவாங்க. ஒரே நாளில் வாழ்நாள் முடிஞ்சு போயிடும். கேடி ராகவன் வந்து வேறு கேஸ் செக்ஸ் கேஸில் மாட்டி வெளில வராமல் போன மாதிரி நீ வந்து பிரைபரி கேஸில் அவமானப்பட்டு நீ வெளியே வர முடியாது பார்த்துக்க அப்படின்ட்டு இருப்பாங்க. பார்த்துருக்குங்க, அட பாவிகளா கூடயே இருந்து இப்படியாடா பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு தம்பி வாழ்கன்றது அவ்வளோதான்.
அதாவது இப்போ அத்தனை பேர் அங்கே மேடையில் இருக்கும்போது எச் ராஜா போன்ற மூத்த தலைவர்களை வச்சுக்கிட்டு அண்ணாமலை முதலமைச்சர் ஆகணும்னா அது அவருக்கெல்லாம் வருத்தமா இருக்காதா?
இல்லை அவங்களாம் அடிமை ஆகிட்டாங்கல்ல. அவங்க எச் ராஜானா வந்து இப்போ கூட்டத்துக்கு நம்மளை கூப்பிட்டாலே போதுன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எச் ராஜா தலைவனாலாம் நீ கனவுல கூட நினைக்க முடியாது.
இல்லை முதலமைச்சர் வேட்பாளர்,
எப்போ ஆமாம் முதலமைச்சர் எப்படி எச் ராஜா ஆக முடியும், எம்எல்ஏவே ஆக முடியாத ஆள் எப்படி ஆக முடியும் அப்படின்றது தான். அண்ணாமலை வந்து இன்னும் எதுவுமே ஆகலைன்றதுனால சொல்லிக்கலாம்ல, புரியுதா உங்களுக்கு?
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி.
அமெரிக்கா தான் எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதனால தான் இது பண்ணுறாங்களே தவிர அந்த கூட்டம் எல்லாமே காலில் விழுந்துருச்சு. ஏன்னா எல்லாரோட வீடியோவும் அண்ணாமலை கையில் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அதனால் யாரும் வாய் திறக்க முடியாது, இது மாதிரி பேச முடியாது.
அது போக வார் ரூம் இருக்கு, எக்கச்சக்க யூடியூப் சேனல் சார் வச்சிருக்காங்க அவங்களும் எக்யூப்மெண்ட்.
ஆமாம், அது வச்சு அடித்து காலி பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஊரை விட்டே ஓட விட்டுருவாங்க. அதனால் தமிழிசை அடக்கி வாசிக்குது.
இல்லை இப்போ நேற்று தமிழிசை மறுபடியும் பழைய ஃபார்முக்கு வந்து அந்த முன்னாடி சொன்னாங்கல்ல, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, அந்த டைலாக் நேற்று ரிப்பீட் பண்ண உடனே ஒரே கரகோஷம் அப்படின்னுட்டு அவங்க சேனல்ல எல்லாம்
அவங்களா சுரஞ்சிக்கிற வேண்டியதுதான், வேறு யார் கரகோஷம் பண்ணுறா? அவங்களா கத்திக்கிற வேண்டியதான், அவங்களா மெண்டல் மாதிரி கத்திக்கிட்டு மலர்ந்தே தீரும் மெண்டல் மாதிரி அந்த இதில் எலெக்ஷன் இதில் உதிரி விட்டுச்சு பாருங்க, தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் உதறி பூ பூவை பூரா பிச்சு குரங்கு பிச்சு போட்ட மாதிரி போட்டு, இதை குரங்குன்னு நம்ம சொல்ல, குரங்கு அப்படி கையில் பூ பூ கொடுத்தோம்னா இப்படி தான் பண்ணும்.
தாமரை மலர்ந்தே தீர் பூவெல்லாம் பிச்சு.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுச்சுல. ஸோ அந்த மாதிரி தான் அது அவங்களாம் சுரிஞ்சுப்பாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், மல்லிகைப்பூ மலர்ந்தே தீரும், ரோஜாப்பூ மலர்ந்தே தீரும்னு கத்திகிட்டே தெரிய வேண்டியதான்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.